ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதி வந்து பார்த்தோம்னா அந்த ஆளை பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சதுமே நீ என்ன பண்ணி வச்சிருக்கிற, என்ன அந்த வீட்டில் அனுப்பி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, காலையில் சாக்லேட் மாதிரிக்கு ஒரு பாக்ஸ் வந்தது, நம்ம சாக்லேட் ஆர்டர் பண்ணவே இல்லை, எனக்கு என்னமோ அதில் தான் சந்தேகமாக இருக்குது அப்படிங்கவும் உடனே பாரதி கேட்குறாங்க, சாக்லேட் இப்போ எங்கே இருக்குன்னு சொல்லும் போது அதாவது பசங்க தான் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே எல்லாரும் அலறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. அங்கே வந்து பார்க்கும்போது அதாவது தமிழும் ஆதித்யா வந்து அந்த சாக்லேட் பாக்ஸை திரும்ப திரும்ப அவங்க வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அவங்களால ஓப்பன் பண்ணவே முடியல. நல்ல வேலையாக ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி உடனே அந்த பாக்ஸை வந்து வாங்கியிருந்தாங்க. வாங்கினதுமே அவங்க பயந்து கொண்டு அங்கே வைக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையாக இதில் என்ன பண்ணி வச்சிருக்கிறேன்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவர் வந்து உண்மையை சொல்லியிருந்தாரு. இதை கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. பாதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு பாரதி, பசங்களை அழைச்சிட்டு நீ வெளியே போயிரு அப்படிங்கும்போது இல்லைங்க நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றது கேளு அப்படிங்கவும் அப்போ பாரதி வந்து தன்னுடைய அம்மா கிட்ட, அம்மா பசங்களை அழைச்சிட்டு நீங்கள் வெளியே போயிருங்கம்மா, நான் ஆதியை விட்டுட்டு வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. அவங்களும் பசங்களை அழைச்சிட்டு வெளியே போயிருந்தாங்க. எல்லாருமே பயத்தோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அந்த பொருளை வந்து அவங்க ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. உன்னை யாரடா அங்கே அனுப்பி வச்சிருக்கிறா, எதுக்காக நீ இந்த மாதிரிக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அடி அடின்னு அவர் போட்டு அடிச்சிட்டு இருக்கும் போது அப்போ அவருடைய ஒய்ஃப் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னுடைய ஒய்ஃப் தான் ஃபோன் பண்ணுறா, என்னுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஆதித்யா ஆதி பார்த்தோம்னா அந்த ஃபோனை வாங்கி அவங்க ஒய்ஃப்ட்ட அவங்களே பேசுகிறாங்க. அப்போ வந்து பதில் எதுவுமே ஆதி பேசவே இல்லை. அப்போ அந்த அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரியா சீக்கிரமாக வந்து பணத்தை கட்டு, பையன் உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஆதி வந்து ஃபோனை கட் பண்ணியிருந்தாங்க. பாத்தியா நீ செஞ்ச தப்பால கடைசியில உன் பையனே உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் என் பையனை எப்படியாவது காப்பாற்றணும், அதுக்காக தான் நான் அந்த மாதிரிக்கு வேலை செய்ய வந்தேன் அப்படிங்கவும் நீ வந்து உன் பையனை காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு நீ எப்படிலாம் துடிக்கிற, அதே மாதிரிக்கு தானே நீ இதை மாதிரிக்கு எத்தனை உயிரை நீ எடுத்திருப்ப, உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அடி அடின்னு அடிச்சு ரூமை பூட்டி வைக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து அந்த நேரத்தில் மித்ரா வந்து ஆதிக்கு ஃபோன் பண்ணவும் உடனே ஆதி என்னால் இப்போ வர முடியாது அப்படிங்கிறாங்க. இல்லை ஆதி நீங்கள் கண்டிப்பாக வரணும், நம்ம வீட்டுக்கு இந்த மாதிரிக்கு மினிஸ்டர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லவும் இதனால வந்து ஆதி சரி நான் வாரேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி கிட்ட சொல்றாங்க, நான் வரதண்டி நீ கதவை எதுவும் திறந்துடாது அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதி வந்து உங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க, மித்ராவோட வீட்டுக்கு. அப்போ வந்து மினிஸ்டர் இருக்கவும் அவங்க வந்து பிசினஸ் விஷயத்துக்காக வந்திருக்காங்க போலுக்கு. அதை பத்தி எல்லாம் பேசி முடிச்சுட்டு அவங்க கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ வந்து ஆதி வந்து சொல்றாங்க, நான் உடனே நான் கிளம்ப போறேன் அப்படிங்கும்போது எதுக்கு ஆதி இப்போ தானே வந்தீங்க, எதுக்காக கிளம்புறீங்க, அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு இந்த பிசினஸ் வந்து ரொம்பவே முக்கியமாக்கும், அதனால இதுல நிறைய வேலையெல்லாம் இருக்குது, இதை பத்தி யோசிக்காம இப்ப எதுக்காக நீ அவசரமா நீங்க கிளம்புறீங்க அப்படிங்கும்போது அப்ப ஆதி சொல்றாங்க, இல்ல மித்ரா நான் இப்ப உடனடியா போயே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்படி உங்களுக்கு அங்க என்னதான் வேலை அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே வந்து ஆதி வந்து உண்மையை சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரிக்கு அந்த ஆள் வந்து அந்த பொருளை வச்சிருக்கிறான், நல்ல வேலையா நான் பார்த்துட்டேன், அதனால வந்து யாருக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஆனா அவனை யார் அனுப்பி விட்டாங்க, அது மட்டும் இல்லாம அவன் இந்த ஃபோ அவனுடைய ஃபோன்ல இருந்து யார் யாருக்கெல்லாம் ஃபோன் பேசியிருக்கிறான்னு அதை பார்த்துட்டோம்னா யார் அவனை அனுப்பி விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இதை மட்டும் இப்போ வந்து அவர் பார்த்துட்டாருன்னா அவ்வளோதான், ஃபோன் நம்ம வேற பேசியிருக்கிறோம், நம்ம தான் அனுப்பிவிட்டுட்டோம்னு சொல்லிட்டாக்கே அவ்வளோதான், நம்ம கதையே முடிஞ்சு போச்சுது, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு மித்ரா வந்து யோசிக்கிறாங்க. சரி ஆதி நானும் உங்க கூட வார அப்படிங்கும்போது இல்லை மித்ரா நீ வர வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இல்லை அது எப்படி இந்த நிலைமையில உன்னை தனியாக விட முடியும், பேசாம அவனை போலீஸ்ல ஒப்படைச்சிட்டா என்ன அப்படிங்கும்போது இல்லை இல்லை நான் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் ஒப்படைச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சொன்னதுமே மித்ரா இன்னும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது ஆதி வந்து யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் ஒப்படைப்பேன்னு சொல்லிட்டு இருக்காரு, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, இங்க பாரு ஆதி அண்ணனும் நானும் வாரம் உன் கூட அப்படிங்கும்போது ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இல்லை கண்டிப்பாக நான் வந்தே தான் தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா பார்த்தோம்னா அவங்க அண்ணன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அவங்க அழைச்சிட்டு போறாங்க. அப்போ அவங்க அண்ணன் சுதாகருக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. ரெண்டு பேரும் பார்த்தோம்னா அங்கே ஆதி கூட வந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ அவன்கிட்ட மட்டும் இப்போ உண்மையை மட்டும் அவன் சொல்லிட்டாம்னா அவ்வளோதான், நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு வராங்க. அங்கே அப்போ வந்து ஆதி வீடு, அதாவது ஆதி கூட அவங்க வந்துருந்தாங்க. அங்கே வந்ததுமே உடனே பாரதி கிட்ட வந்து கேட்குறாங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ பாரதி பார்த்தோம்னா அவர் தண்ணி வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் தமிழ் வந்து தண்ணி கொடுக்கறதுக்காக போகிறாங்க. பாரதி வந்து நீ எதுக்காக ரூமுக்குள்ளே வந்த அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாரதி தண்ணியை கொண்டு கொடுக்குறாங்க. இப்போ மாதிரி நீ உண்மையை சொல்லு பாரு, ஒன்று அதாவது உன் குழந்தைக்கு இப்போ இந்த மாதிரிக்கு ஒரு சூழ்நிலை வந்திருக்குன்னா அதுக்கு நீ தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க ஒய்ஃப் வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கவும் உடனே உன் பொண்டாட்டி தான் ஃபோன் பண்ணுறா அப்படிங்கிறாங்க. தயவு செய்து ஃபோன் எடுத்து பேசுங்க மேடம், அங்கே என் பையனோடைய கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஆதி சார் வேற சொல்லியிருக்கிறாரு, எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் ஃபோன் எடுத்து பேசுங்க மேடம் அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா பாரதியும் ஃபோனை வந்து ஆன் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவர் வந்து கேட்குறாரு பையனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது பையனுக்கு ஒன்றும் ஆகலையா, பையனுக்கு நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அவர் அதிர்ச்சி அடைகிறாரு. பணம் கட்டணும்னு சொல்லிட்டு இருந்த எல்லா பணத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதாவது பணத்தை ஒரு ஒரு ஐயா தான் வந்து அனுப்பி விட்டாரு, அவர் பேர் வந்து ஆதி அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அவருக்கு இன்னும் தூக்கி வாரி போடுது. என்னது ஆதி சார் தான் வந்து பணத்தை கட்டியிருக்கிறாரா, அவர் என்னன்னா உன் பையனுடைய கதையை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்மகிட்ட சொன்னாரு, ஆனா இந்த மாதிரிக்கு ஒரு உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்கலங்கி அழுறாங்க. சரி நான் அப்புறமா பேசுறேன்னு சொல்லிட்டு போனை வைக்கவும் அப்போ வந்து பாரதி சொல்றாங்க, பாத்தியா நீ வந்து எங்க எல்லாருக்கும் துரோகம் பண்ணதுக்காக வந்த, ஆனா இந்த சூழ்நிலை கூட ஆதி வந்து உன் பையனை காப்பாத்திருக்கிறாரு, இப்ப சொல்லு நீ எதுக்காக இப்படி வந்த, யார் உன்னை அனுப்பிவிட்டாங்கன்னு சொல்லு அப்படிங்கும்போது அவர் உண்மை சொல்றதுக்காக வாராரு பாரதி கிட்ட. அந்த நேரத்துல ஆதி மித்ரா சுதாரா இவங்க மூணுவரும் வந்திருந்தாங்க. இவங்க மூணுவரையும் பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதாவது முக்கியமாட்டு மித்ராவையும் சுதாகரையும் பார்த்ததுமே அவர் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இந்த அம்மா என்ன அங்க கூட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் உடனே மித்ரா வந்து கண்ணை காட்டுறாங்க, உண்மைன்னு சொல்லிடக்கூடாது அப்படின்னு கண்ணை காட்டவும் அவரும் சரி அப்படிங்கிறாரு. அப்ப ஆதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்கு பாரதி இவங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லைங்க தண்ணி கேட்டாரா அதனாலதான் கொடுக்கறதுக்காக வந்தேன், அவர் வந்து யார் அனுப்பிவிட்டாங்கன்னு உண்மை சொல்றதுக்காக வரும்போது தான் நீங்க வந்துட்டீங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே மித்ராவும் சுதாகரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. நல்ல வேளையா நம்ம வந்தோம், நம்ம மட்டும் கொஞ்சம் லேட்டா வந்திருந்தோம்னா உண்மையை போல வளரி வச்சிருப்போம் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ வந்து ஆதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்லு, உன்னை யார் இப்படி அனுப்பி வச்சாலும் உண்மையை சொல்லு அப்படிங்கவும் உடனே அவர் வந்து சொல்றாரு, தயவு செய்து நீங்க வந்து என்னை விட்டுருங்க சார், இல்லைன்னா என்னை போலீஸ்ல ஒப்படைச்சிருங்க, ஆனா வந்து நான் உண்மையை மட்டும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே பாரதிக்கு ஒண்ணும் புரியல. இது என்னது, இவங்க வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் உண்மை சொல்றதுக்காக வந்தாரு, ஆனா இவங்களை பார்த்ததுமே உண்மை சொல்ல மாட்டேன்றதாரு, என்ன நடக்குன்னு உண்மை புரியல அப்படிங்கவும் அப்ப சுதாகர் வந்து ஆதி கிட்ட சொல்றாங்க, ஆதி நம்மளாம் விசாரிச்சாக்கி உண்மையை சொல்ல மாட்டான், அதனால இவனை வந்து நம்ம ஒப்படைச்சிடலாம், நான் சொல்றதை கேளுங்க அப்படிங்கவும் சுதாகர் பார்த்தோம்னா அவங்க வந்து அவருக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அதாவது ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதாவது எப்படி இருந்தாலும் சரிதான், ஆதி கிட்ட இருந்து அவனை காப்பாத்திரணும், இல்லைன்னா ஆதி கிட்ட உண்மையை சொல்லிடுவான், அது மட்டும் இல்லாம அவனுடைய போனையே நம்ம வாங்கிடணும், நம்ம கேட்டாக்கே ஆதி தரமாட்டான், அதனால நம்மளுக்கு வேற வழி தெரியலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணவும் அவங்களும் வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே அவரை வந்து ஒப்படைச்சிருந்தாங்க, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கண்ணை கட்டவும் அவரும் சரி அப்படின்றதாரு. அப்ப ஆதி சொல்றாங்க, எதுக்காக நீங்க ஃபோன் பண்ணினீங்க, அவன் மட்டும் கொஞ்ச நேரம் இங்க இருந்திருந்தான்னா அவன் எல்லா உண்மையும் சொல்லியிருப்பான், அது மட்டும் இல்லாம அந்த போன்ல தான் எல்லா நம்பருமே இருக்குது, அந்த போனை மட்டும் நம்ம வந்து இப்ப எடுத்தோம்னா அதுல எந்த இருக்கிற நம்பரெல்லாம் பார்த்துட்டு யார் அனுப்புனாங்கன்னு தெரிஞ்சிருக்கும், ஆனா போனையும் அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க, அவரையும் அழைச்சிட்டு போயிட்டாங்க, எதுக்காக நீங்க ஃபோன் பண்ணினீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாகரை போட்டு திட்டிட்டு இருக்கவும் அது வந்து ஆதி வந்து சுதாகரை போட்டு திட்டுறாங்க. அப்ப மித்ரா சொல்றாங்க, என்ன ஆதி புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அவன் இந்த மாதிரிக்கு ஒரு பொருளை வைக்கிறதுக்காக வந்திருக்கிறான், அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுல ரொம்ப நேரமா வச்சு விசாரிக்க கூடாது, சப்போஸ் அவனுக்கு வந்து ஏதாவது நடந்துருச்சுன்னா அந்த பழி நம்மளை தானே வந்து சேரும், அதனால நம்ம அவங்க கிட்ட ஒப்படைக்கிறதா சரி, அதுக்கு பிறகு மிச்ச வேலையை அவங்க பாத்துக்கிடுவாங்க, நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா மித்ரா வந்து அவனை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மித்ரா சுதாகர் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.